ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் என்பது மாற்றுக்கிறது கிடையாது. இப்ப நம்ம ஒரு இந்தியாவில் வந்து பகல் பன்னெண்டு மணி நேரம், இரவு பன்னெண்டு மணி நேரம், எத்தனை மணி நேரம்? இருபத்தி நாலு மணி நேரம் தான். நாம் அந்த ஒரு நாள் சொல்லல. இப்போ வந்து திங்கள் ஒரு நாள், அன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை ராத்திரி. இப்போ இங்கிலீஷ் அடிப்படையில் சனிக்கிழமை எப்ப ஆரம்பிக்குது? நைட்டு பன்னெண்டு மணிக்கு என்ன செய்யும்? ஆரம்பிக்கும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஏதோ ஒரு நாடு முதன் முதலாக எந்த நாடு இரவு பன்னெண்டு மணியை ஆரம்பிக்குதோ அந்த நாட்டை சனி ஆரம்பிக்கும். ஆரம்பிக்குதுங்களா? சனிக்கிழமை ஆரம்பிக்கும் போதே வெள்ளிய உலகத்தில் அடையாத நாடுகள் இன்னும் இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை நம்மளும் அடைஞ்சிட்டோம்ல. நீங்க வந்து வேர்ல்டு டைம் சோன் எடுத்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அடையாத நாடுகள் என்ன செய்வாங்க? இருப்பாங்க. நாம எப்போ சனிக்கிழமை அடையிறோமோ அப்பதான் அவங்க என்ன செய்வாங்க? வெள்ளிக்கிழமை அடையக்கூடிய நாடு என்ன செய்யறாங்க? உலகத்துல இருக்கிறாங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை எண்ட் ஆகும் போதுதான் அவங்களுக்கு என்ன கிழமை வரும்? சனிக்கிழமை அவங்க அடைவாங்க. இப்போ ஒரு நாடு வந்து சனிக்கிழமை இரவு பன்னெண்டு மணி எந்த நாட்டில் இருக்குதோ அவங்க முத முத நள்ளிரவு பன்னெண்டு மணியை எந்த நாடு அடையுதோ அவங்க என்ன செய்வாங்க? சனிக்கிழமை அடைஞ்சிடுறாங்க. இப்ப நாம என்ன கிழமை இருக்கிறோம்? இங்கிலீஷ் கணக்குப்படி, அரபி கணக்குப்படி நம்ம ரசூலுல்லாஹ் சொன்னபடி நம்ம சனிக்கு போயிட்டோம். இங்கிலீஷ் கணக்குப்படி, கிறிஸ்தவ கணக்குப்படி நாம இப்ப என்ன கிழமை இருக்கிறோம்? வெள்ளிக்கிழமை இருக்கிறோம். இப்போ ஒரு நாட்டில் என்ன செஞ்சிருப்பாங்க? சனிக்கிழமை அடைஞ்சிருப்பாங்க. சனிக்கிழமை அடைஞ்சிட்டா இன்னொரு நாட்டை இப்பதான் எதை அடைஞ்சிருப்பாங்க? வெள்ளிக்கிழமை அடைஞ்சிருப்பாங்க. இப்ப நமக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஆகும்போது வெள்ளிக்கிழமை நாம் அடைந்து எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? இருபத்தி நாலு மணி நேரம். நம்ம வெள்ளிக்கிழமை அடைஞ்சு இப்போ நமக்கு வந்து ஒரு பதினெட்டு இருபது மணி நேரம் ஆச்சு. இன்னும் ஒரு நாலு மணி நேரம் நைட்டு பன்னெண்டு ஆயிட்டுன்னு வச்சுக்கிடுங்க. நாம வெள்ளிக்கிழமை அடைஞ்சு எத்தனை மணி நேரம் ஆச்சு? இருபத்தி நாலு மணி நேரம். அப்படிதானே? இப்ப நாம வெள்ளிக்கிழமை அடைஞ்சு இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. இப்பதான் இன்னொரு நாட்டுல என்ன செய்வாங்க? வெள்ளிக்கிழமை அடைவாங்க. இப்போ ஒரு நாடு எங்க இருக்கும்? வெள்ளிக்கிழமை நைட்டு நள்ளிரவு பன்னெண்டு மணியா இருக்கும், அவங்க அடைவாங்க. இப்ப நாம நைட்டு இருபத்தி நாலு மணி நமக்கு ஆச்சு. நாம நைட்டு பன்னெண்டு மணி ஆகும்போது ஒரு நாட்டுல என்ன செய்யும்? வெள்ளிக்கிழமை நைட்டு பன்னெண்டு மணி என்ன செய்யும்? இருக்கும். நமக்கு சனிக்கிழமை வந்துடும். சனிக்கிழமை அப்படி ஆகி நமக்கு சனிக்கிழமை இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும்போது வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணி ஆச்சா இல்லையா? அவங்களுக்கு என்ன செய்யும்? வெள்ளிக்கிழமை முடிஞ்சு அவங்களுக்கு சனிக்கிழமை என்ன செய்யும்? ஸ்டார்ட் ஆகும். அப்ப உலகத்துல வெள்ளிக்கிழமை என்பது மட்டும் இந்த உலகத்தை விட்டு மொத்தமா அந்த உலகத்துல பிறந்து இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகும். இப்ப நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு நைட்டு பன்னெண்டு மணியோட நைட்டு பன்னெண்டு வந்துன்னு வச்சுக்கிடுங்க, நமக்கு வெள்ளிக்கிழமை பிறந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? இருபத்தி நாலு மணி நேரம். இப்ப உலகத்துல ஒரு நாடு நமக்கு நைட்டு பன்னெண்டு மணி நமக்கு வெள்ளி முடியும், சனி ஆரம்பிக்கும். உலகத்துல ஒரு நாட்டுல வியாழன் முடிஞ்ச என்ன கிழமை ஆரம்பிக்கும்?
வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கும். அப்ப அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை முடிய எவ்வளவு நேரம் ஆகும்? இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும். அப்ப மொத்தத்தில் இந்த உலகத்துல வெள்ளி என்பது உலகத்துல பிறந்து ஒட்டு மொத்தமாக உலகத்தை விட்டு மறைவதற்கு எவ்வளவு நாள் ஆகுது? நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகுது. எத்தனை நாம சொல்றோம், ஒரு நாள் பிறந்து உலகம் ஃபுல்லா அந்த நாள் அடைந்து உலகத்தை விட்டே செல்வதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு நாம சொல்றோம். இது எதுக்காக நாம கொண்டு வர்றோம்? இந்த நாசா விஞ்ஞானிகள் இருக்காங்களா இல்லையா? ரசூல்லா பிறைய கண்ணால பார்க்க சொன்னாங்க. ஒரு மெண்டல் கூட்டம் என்ன செய்யுது? கண்ணால பார்க்க வேண்டாம், நாம கணிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்டா கணிக்க சொல்ற? உலகம் புல்லாம் ஒரே நாள்ல பெருநாள் கொண்டாடுதாங்கிறாங்க. உலகம் புல்லாம் ஒரே நாள்ல கொண்டாடவே முடியாதுன்னு சவால் விடுறோம். அது எப்படி கொண்டாடுவ? உலகம் புல்லாம் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை என்பதை வந்து உலகம் புல்லாம் அடைவதற்கு எத்தனை நாள் தேவைப்படும்? நாற்பத்தி எட்டு மணி நேரம் தேவைப்படும். அது எப்படி கொண்டாட முடியும் அப்படிங்கிற கேள்வியை மடக்கிறதே நம்ம கேட்கிறோம். எதுக்கான கேட்கிறோம்? உலகம் புல்லாம் என்னது, ஒரே ஒரு சூரியன் தான் உலகுக்கெல்லாம், ஒரே ஒரு சந்திரன் தான் ஊருக்கெல்லாம், ஒரே ஒரு பாட்ஷா தான் சொன்ன மாதிரி இவன் கேட்கிறான், ஒரே ஒரு சந்திரன் தான் உலகுக்கெல்லாம் அப்படிங்கிறான். அப்ப அவன்கிட்ட கேட்கிறோம், ஒரே ஒரு சந்திரன் உலகுக்கெல்லாம் சொல்ற, அப்ப ஒரே ஒரு பெருநாள் தான் உலகுக்கெல்லாம் அப்படிங்கிறான். உலகம் புல்லாம் ஒரே நாள், இந்தியாவுடைய சுதந்திர தினமாவே இருக்கட்டும், குடியரசு தினமா இருக்கட்டும், எதா இருந்தாலும் உலகம் ஃபுல்லா உள்ள இந்தியர்கள் ஒரே நாள் என்ன செய்ய முடியாது, கொண்டாட முடியாது. கொண்டாடக்கூடிய எத்தனை நாள் கொண்டாடணும்? ரெண்டு நாள்ல கொண்டாடணும். ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவில இருக்கும்போது அமெரிக்கா எத்தனையா இருக்கும்? ஆகஸ்ட் பதினாலா இருக்கும். அப்போ அவன் ஆகஸ்ட் பதினஞ்சு அடையும் போதுதான் அவன் என்ன செய்வான், கொண்டாடுவான். அப்ப இந்த இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாம் ஒரு கிழமை என்பது ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரத்துல இருக்கும். ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு கிழமைக்கு என்ன செய்யும், தேவைப்படும். அதுதான் நம்ம சொல்றோம், உலகம் போது என்ன செய்ய முடியாது, ஒரே நாள்ல கொண்டாட முடியாது என்பதை விளக்குவதற்காக நாம் என்ன செய்யறோம், ஒரு கிழமை பிறந்து இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், சொல்லி காட்டுறோம். இதுதான் என்னுடைய விளக்கம்.